அப்படியே இலையில சுட சுட சோறு வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அப்படியே குழம்பு ஊற்றி மத்தி மீன் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த குழம்பு வந்து நிறைய ஊற்றி சாப்பிடணும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லதும் கூடங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மருத்துவ குழம்பு செய்ய போகிறாங்க. மருத்துவ குழம்பு என்ன குழம்புனா, டெலிவரி டயத்தில் நம்ம டெலிவரி ஆன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு செஞ்சிங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்க கழிவெல்லாம் வெளியில் வந்துருங்க. அதே மாதிரி தாய்ப்பாலும் நல்லா சுரக்கும். பூண்டு நிறைய உரிச்சு போட்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா தாய்ப்பாலும் நல்லா சுரக்கும். வயிறு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா பின்னாடி வந்து வயிற்றுல கட்டி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னுலாம் வராது. நல்லா அந்த நேரத்தில் க்ளீன் ஆகிட்டுனாலே நமக்கு ஒரு நோயும் வயிற்றுல வராதுங்க. அந்த மாதிரி மருத்துவ குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டெலிவரி ஆனவங்கன்னு இல்லை, நார்மலாக எல்லாருமே சாப்பிடலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். வயக்காட்டிலலாம் வேலை செஞ்சு மேல்கால் வலி வந்துச்சுன்னா இந்த குழம்பு தாங்க வச்சு சாப்பிடுவாங்க. அந்த நாளையில் புது புதுன்னு விரைச்சிக்கிட்டு வரும் பாருங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த குழம்பு தான் வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல மேல்கால் வலிலாம் கேட்குங்க. இது குழம்பு வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொருளெல்லாம் பார்த்து நீங்கள் வீட்டில் மாதத்தில் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. மாதவிடாய் பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த மாதவிடாய் பிரச்சனை வந்து மாதம் மாதம் கரெக்டாக வரல அப்படின்னா இந்த குழம்பு வச்சு நீங்கள் வரதுக்கு 4-5 நாளைக்கு முன்னாடி 2 நாளாக தொடர்ந்து வச்சு சாப்பிடுங்க, மாதவிடாய் வந்துடுங்க. மாத்திரை மருந்து வாங்கி சாப்பிடாதீங்க, லேட் ஆகுது, மாதம் மாதம் வரமாட்டேக்கு அப்படின்னா இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அடிக்கடி வாரத்தில் ஒரு முறை வச்சு சாப்பிடுங்க. சட்டுன்னு நம்ம அதே டேட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த குழம்புல வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். இது தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். டெலிவரி ஆனவங்க தான் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாங்க. மீன் வந்து நம்ம எந்த மீன்லாலும் போட்டு வைக்கலாம். சால மீன் தான் இல்லை, எந்த மீன் துண்டு மீன்னாலும் சரி போட்டு வைக்கலாம். அதே மாதிரி கருவாடும் போட்டு வைக்கலாம், முட்டை போட்டு வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தாளிசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்குங்க. இதையும் தாளிசத்தில் பூண்டு போட போகிறேன். பூண்டு எந்த அளவுக்கு போடுதீங்களோ அந்த அளவுக்கு நல்ல தாய்ப்பால் சுரக்குங்க. அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வரமிளகா நம்ம காரத்துக்கு தந்துடி. டெலிவரி ஆனவங்கன்னா ஒரு வரமிளகா தான் வைக்கணுங்க. மிளகு 2 ஸ்பூன் போடணும் டெலிவரி ஆனவங்களுக்கு. நம்ம நார்மலாக எல்லோரும் வச்சு சாப்பிட்றதுனால நம்ம காரத்துக்கு தந்துடி வச்சுக்கிடலாம். வரமல்லி ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் சுக்கு ஒரு துண்டுங்க. இந்த மாதிரி நச்சு வச்சுக்கிடணும். மிக்சியில் போட்டு அரைக்கணுன்னா நம்ம நச்சு வச்சு லேசாக வறுத்து போடணுங்க. கடுகு ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், ஓமம் ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்காங்க. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு 2 துண்டு தேங்காவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சாலை மீனுங்க.
மத்தி சாலை மீன் இது ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறமா ஒரு தக்காளி பழம். தக்காளி பழம் ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக புளிங்க. டெலிவரி ஆனவங்களுக்கு வந்து புளியுமே நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம வைக்கணும், நிறைய வைக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து மருந்து சம்மந்தப்பட்ட குழம்பு மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணும். இது நம்ம நார்மலாக நம்ம எல்லோரும் சாப்பிட்டதுனால புளியும் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், காரமும் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகு கூட ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். வறுத்து போட்டோம்னா நமக்கு காரத்தன்மை இருக்காது, வயிற்று புண்ணாத்துங்க. டெலிவரி ஆனவங்களுக்கு வந்து வயிற்று புண்ணாத்தும். அதனால் மிளகு கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் பண்ணணுங்க. நல்லெண்ணெய் நிறைய எடுக்கணும், குழம்புக்கும் நிறைய எடுக்கணும், டெலிவரி ஆனவங்களும் நிறைய எடுக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன்கான ஊற்றிருக்கேன். இந்த கட்டி காயத்தை வந்து நம்ம அதில் போட்டு வறுத்துக்கணுங்க. ஏன் தனித்தனியாக வறுக்கணுனாலும் வறுத்துக்கிடலாம். மிளகு ஜீரகத்தை வரமல்லி கூட போட்டு சேர்த்து வறுக்கணுனாலும் வறுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு கட்டி காயத்தை நம்ம வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் வறுக்கணுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா நல்லா அரைப்பட்டுருங்க உங்களுக்கு. இதை எடுத்துடலாம். அப்படி எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வரமல்லிங்க ஒரு 3 ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துடலாம். ஓமம் கடுகுலாம் தனித்தனியாக வறுக்கணுங்க. இது கொஞ்சம் வறுபடட்டும். நல்லெண்ணெயை விட்டு வறுக்கணும். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். எண்ணெய் நிறைய எடுக்கணுங்க. எண்ணெயாக தான் மிதக்கணும் இந்த குழம்பு வந்து. நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்கமோ அந்த அளவுக்கு நம்ம வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் ஆற்றுங்க நல்லெண்ணெய் வந்து. எங்கள் அம்மாலாம் வச்சாங்கன்னா எண்ணெயாக தான் மிதந்து நிற்கும். அதேமாதிரி ஓமக்களி, சுக்குக்களி, பூண்டு களி எல்லாம் கிண்டி தருவாங்க லேவிய மாதிரி. அதுலேயும் நல்லெண்ணெய் தான், ஃபுல் நல்லெண்ணெய், தேன், பனை வெல்லங்க, இதை போட்டு தான் கிண்டி தரும். மெடிக்கல்லாம் வாங்கவே செய்யாது, நாட்டு மருந்து வாங்கி சாப்பிடவே செய்யாது. நம்ம வீட்டிலே தயார் பண்ணி எல்லா குழந்தைகளுக்குமே, எங்கள் அக்காவுக்கு, எனக்கு, எங்கள் அண்ணா ஒய்ஃபுக்கெலாம் எல்லாத்துக்கும் எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க. வீட்டில் தான் போட்டு பண்ணுவாங்க. கடையில் எல்லாமே வாங்கதே கிடையாதுங்க. இப்போ எல்லோரும் மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்றதாங்க, அதெல்லாம் நல்லதே கிடையாது. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஆரோக்கியமாட்டு. இதெல்லாம் வறுபட்டுருச்சு ஓரளவுக்கு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கறியை வறுக்கக்கூடாது, நல்லா செவந்த உடனே நம்ம எடுத்துடணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
நீ எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கனாலும் வறுத்துக்கோங்க. மிளகு ஜீரம் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து வறுத்துடலாங்க. எல்லாம் ஒன்று போல் வறுத்துரும். மற்ற கடுகு ஓமம்னா உங்களுக்கு தனித்தனியாக வறுக்கணும். ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றாண்டாம், ட்ரையாக வறுத்துருங்க. அரைக்கிறது எல்லாம் சேர்த்து போட்டே அரைக்கணும். நம்ம வறுக்கிறது மட்டும் தனித்தனியாக வறுக்கணுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா கசக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துட்டுனா உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை இருக்காதுங்க. கடுகு வந்து கசக்குமே, இதை எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. வறுத்து நல்லா வறுத்து போடுங்க. நல்லா கருவிடவும் கூடாது. கருவுனாலும் கசக்கும், வறுக்காட்டாலும் கசக்குங்க. கடுகு ஒன்றும் எப்படி பொரியுது பாருங்க, சட சடன்னு இந்த மாதிரி பொரியணும். நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த மாதிரி சட சடன்னு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடணும். இப்போ ஓமத்தை வறுத்துக்கலாம். ஓமத்தையும் இதே மாதிரி கடுகு மாதிரி வறுத்து விடணுங்க. ஓமத்தை வந்து நம்ம நல்லா நயம் ஓமமாக வாங்கணுங்க. வாங்கி மிக்சியில் போட்டு 2-3 மட்டும் அடிக்கணும். அடித்து நல்லா சலிச்சு எடுத்துடணும். சலிச்சு எடுத்தாச்சுன்னா அந்த அரிசி உள்ளுக்கு ஒரு அரிசி இருக்குங்க பொடி சாட்டு, அந்த அரிசி வந்துடும். 2-3 மட்டும் போட்டு திரிச்சிங்கன்னா அந்த அரிசி வந்துடும். நம்ம 1 கிலோ போட்டோம்னா அரை கிலோ தான் இருக்குங்க உள்ளுக்குள்ளே அரிசி வந்து, அவ்வளவும் கழுவி போயிடும். அதை வந்து நம்ம எடுத்து ஊற போட்டு அரைச்சி நம்ம லேவியம் கிண்டணுங்க. ஆனால் கொஞ்சம் சூடு உடம்புக்கு. ஓமம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். வயிறு வலி வரவங்கெல்லாம் இதை சாப்பிடலாங்க. சிலவங்களுக்கு வந்து மாதம் விடாய் சத்துல வலி இருக்கும் வயிறு, அந்த மாதிரி இருக்கவங்களும் இதை பண்ணி சாப்பிடுங்க. ஒரு துண்டு சுக்குங்க. சுக்கையும் லைட்டாக வறுத்து போட்டுக்கணும். தேங்காய் முதண்டு ஒரு சின்ன துண்டு சுட்டு தான் வைப்பாங்க டெலிவரி டயத்தில். அவ்வளோ பக்குவமாக பார்த்தாங்கங்க. இப்போ உள்ளவங்க வந்து குழந்தை பெற்ற உடனே எந்திரிச்சு நடமாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு வாரம் வரைக்கும் எந்திரிக்க முடியாது, மேல்காலெலாம் அந்த வலி வலிக்கும். இப்போ எல்லாம் ஊசி மருந்தை போட்டு மேல்கால் வலி இல்லாமல் ஆக்கிருந்தாங்க. அப்போல்லாம் வீட்டில் தான் டெலிவரி ஆகும். நான்லாம் தலை குழந்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனேன். ரெண்டாவது குழந்தைலாம் வீட்டில் தான் பிறந்துச்சு. எங்கள் ஊரில் நர்ஸ் இருக்காங்க, அவங்க நல்லா பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் தான் பேர்காலம் பார்த்தாங்க.
ஒரு வாரம் வரைக்கும் எந்திரிக்க முடியாதுங்க. மேல்காலெலாம் அந்த வலி வலிக்கும். யாராவது தூக்கி தான் விடணும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ குழந்தை பார்த்தோன்னே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மருந்து ட்ரிப்ஸில் ஏற்றி வலி இல்லாமல் ஆக்கிருந்தாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் ஆற வச்சு அரைச்சிக்கணுங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிசம் பண்ணிடலாம். கடாயக்குள்ளே இறக்கிட்டு மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க. நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி பண்ணால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா கொடுக்கும். இதெல்லாம் வெந்து வரதுக்குள்ளே நமக்கு இது ஆறிடும், நம்ம அரைச்சிடலாம். சுக்கு இன்னும் கொஞ்சமே தட்டி போட்டுக்கலாங்க. ஏன்னா மிக்சியில் பல்லு உடஞ்சிரும். லேசாக தட்டி போடுங்க, நல்லா அரைப்பட்டுரும். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாம். புளிக்கரண்டிக்கு ஒரு 3 கரண்டி 4 கரண்டி ஊற்றிடலாங்க. 3 கரண்டி ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்கள் குழம்புக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க எல்லாமே. வெந்தயம் போடக்கூடாது, வெந்தயம் போடாமல் தான் வைக்கணும். அரை ஸ்பூன் கடுகு தாளிசத்துக்கு. இதில் வந்து மஞ்சள், முழு மஞ்சள் வச்சு அரைக்கிறதா இருந்தால் முழு மஞ்சளையும் வறுத்து அரைச்சிக்கோங்க. பொடி போடதா இருந்தால் இங்கே லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாங்க. மசாலா அரைக்கும் போது போடலாம், லாஸ்ட்லேயும் போட்டுக்கிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரியவும் நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். பூண்டும் ஒரு கைப்பிடி அளவுங்க. ஒரு கரண்டி சோறு வச்சாங்கன்னா 2 கரண்டி குழம்பு வைப்பாங்கங்க. துவையல் மாதிரி வச்சு கட்டியே வச்சுருவாங்க. ஒரு நாள் வச்சு 2 நாளைக்கு வச்சுருவாங்க. ஏன்னா அது நம்ம மட்டும்தான் சாப்பிடுவோம், வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு கரண்டி குழம்பு வச்சாங்கன்னா 2 கரண்டி, ஒரு கரண்டி சோறு வச்சாங்கன்னா 2 கரண்டி குழம்பு வச்சுருவாங்க. அந்த மசாலாவை தான் சாப்பிட சொல்லுவாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அதில். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்கே சாப்பிடுது, எங்கே வச்சு கொடுக்காங்க? சும்மா ஹோட்டலில் குழந்த பெற்ற உடனே ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருதாங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாங்கங்க. காலையில் சாப்பாடு, காலையில் வந்து இஞ்சி மருந்து கொடுப்பாங்க. இஞ்சி அரைச்சி சுரசம் பண்ணி கொடுப்பாங்க. தேன் விட்டு கருப்பட்டி போட்டு சுரசம் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு தான் சாப்பாடு. டெய்லி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நல்லெண்ணெய் வந்து காய்ச்சி வச்சுருப்பாங்க. அதை தேய்ச்சி குளிச்சுட்டு 11 மணிக்கு தான் சாப்பாடு தருவாங்க. அந்த ஒரு நேரம் சாப்பாடு தான். அப்புறம் சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கானும் தருவாங்க. நைட்டில் மருந்து தருவாங்க. ஏதாவது மருந்து பண்ணி வச்சுருப்பாங்க, அதை தருவாங்க. 2 நேரம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க. 3 நேரம் சாப்பாடு தர மாட்டாங்க. ஏன்னா வயிறு பருத்துரும், உடலில் பழுப்பு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தரமாட்டாங்க. தண்ணியும் நிறைய தரமாட்டாங்க. கால் டம்ளர் தான் தருவாங்க. மருந்து மாதிரி தான் சாப்பிடணும். அப்படியெல்லாம் பார்த்தாங்க.
இப்போ யார் மஞ்சள்லாம் அம்மியில் போட்டு அரைப்பாங்க, மசாலாலாம் அம்மியில் தான் அரைப்பாங்க, மிக்சியே போட்டு அரைக்க மாட்டாங்க. நல்லா அரையலைன்னா வயிற்றுக்கு ஒத்துக்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மியில் போட்டு அரைச்சி எங்களெல்லாம் எங்கள் அம்மா அப்படி தான் பார்த்துச்சு, எங்கள் அக்காளுக்கு எங்கள் எனக்கெல்லாம். இப்போ தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம். டெலிவரி ஆனவங்களுக்கு வைக்கிறதா இருந்தால் தக்காளிலாம் போடாதீங்க, சும்மா வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கி வைங்க. இப்போ நம்ம இது வதங்கிட்டு இருக்க நேரத்துலேயே மசாலாவை அரைச்சிடலாங்க. இது வதங்கட்டும், மசாலாவை அரைச்சிடலாம். ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. அப்போல்லாம் மஞ்சள் வந்து மொதல் மருந்து வந்து மஞ்சள் தான் போடுவாங்க. குழந்தை பிறந்தோடனே மஞ்சள் வந்து மஞ்சள் தான் போடுவாங்க. மஞ்சள் வந்து சேர்க்கும்போது நம்ம என்ன சாப்பிடுதோமோ அது வந்து தாய்ப்பாலில் சுரக்குங்க. இந்த மஞ்சள் சாப்பிட்டு நம்ம தாய்ப்பால் வந்து ஃபஸ்ட்டு தாய்ப்பாலை குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது இந்த இதெல்லாம் வராதுங்க, மஞ்சள் காமாலையெல்லாம் வராது. குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய பிள்ளைகளானாலும் சரி மஞ்சள் காமாலை வராது. அந்த மஞ்சளை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. விரலி மஞ்சள் தான் எடுக்கணும். 2 துண்டு எடுத்துக்கணுங்க, 2 மஞ்சள் எடுத்துக்கணும். எடுத்து தட்டி நொறுக்கி காலையில் நம்ம அரைக்கிறதா இருந்தால் நைட்டு ஊற போடணும், நைட்டில் அரைக்கிறதா இருந்தால் காலையில் ஊற போடணுங்க. ஊற போட்டு படுக்கணும். அது கூட ஒரு துண்டு கட்டி காயமும் 2 பூண்டு அரிசியும் வச்சு அரைச்சி ஃபஸ்ட்டு டெலிவரி ஆனோடனே அன்றைக்கி நைட்லேயே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஆப்ரேஷன் பண்ண குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, நார்மலாக டெலிவரி கொடுக்கலாம். இப்போ யாருக்கு நார்மல் ஆகுது, பூராமே ஆப்ரேஷன் தான் ஆகுது பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா காலையில் நம்ம உருட்டி தேனில் போட்டும் கொடுக்கலாம். அது இல்லைன்னா கொழு கொழுன்னு கட்டியை கரைச்சி தேனை நிறைய ஊற்றி கலக்கி ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் கொடுத்துடணுங்க. கொடுக்கும்போது அதை சாப்பிடும்போது தாய்ப்பாலில் வந்து அது நமக்கு கலந்துரும் குழந்தைகளுக்கு. அதை சாப்பிடும்போது அந்த சாண்டிஸ்லாம் வராதுங்க. அதை சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு வந்து மஞ்சள் காமாலைலாம் வராதுங்க, எந்த நோயும் வராது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடச்சிரும். அதனால தான் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுங்க. அதனால அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா பேர்காலம் ஆயிட்டுனாக்கா நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்க. இப்போ தண்ணி விட்டு நம்ம அரைச்சிடணுங்க. பேறுகாலம் ஆயிடுச்சுன்னா எங்கள் பெரியப்பா வீட்டில் எங்கள் பெரியம்மா இன்னொரு பெரியம்மா எல்லாரும் சேர்ந்துக்கிடுவாங்க மருந்து போடுறதுக்கு. பிள்ளைய தூங்குச்சுனாக்கா நம்ம குளிக்க போகும்போது முழிச்சிட்டுனா ஆட்டத்துக்கு எல்லாமே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. தலைமாட்டில் இருந்து அப்படியே பார்ப்பாங்க பாருங்க. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ இது கூட வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 2 துண்டு எடுத்திருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயங்க எல்லாத்தையுமே போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு மையாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கணுங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலாவும் நல்லா மையாக அரைச்சாச்சு.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. டெலிவரி ஆனவங்களுக்கு குழம்பெல்லாம் எப்படி வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் டெலிவரி ஆச்சுன்னா ஒரு 50 கிராம் இஞ்சிங்க எடுத்துக்கணும். 2 அரிசி பூண்டு அரிசி வைக்கணும். வச்சு அரைக்கணும். அரைச்சி நல்லா சாறு எடுக்கணும். தோலை உரிச்சிட்டு நல்லா அரைச்சி சாறு எடுக்கணும். பனை வெல்லம் தான் போட்டு கொடுக்கணும். போட்டு அரைச்சி காய்ச்சணுங்க. காய்ச்சி வடிகட்டணும். அரைச்சி வடிகட்டணும். வடிகட்டி அரைச்சி காய்ச்சணுங்க. காய்ச்சிட்டு நம்ம அதில் தேனை கலந்து கொடுக்கணும். தேன் பனை வெல்லத்தோட இனிப்பெல்லாம் சேரும்போது நமக்கு வந்து வயிற்றுல கிடக்க கழிவெல்லாம் வெளியே வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி கொடுங்க. வயிற்றுல வந்து அசடே கிடக்காதுங்க, அப்படியே வெளியில் வந்துடும். அப்படி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டில் வந்து மஞ்சளுங்க, விரலி மஞ்சளை 2 துண்டை அரைச்சி அது கூட 2 அரிசி பூண்டு ஒரு துண்டு காயம் அதையும் வச்சு அரைக்கணும். அரைச்சி நல்ல மையாக அரைக்கணும், குறை குறைன்னு இருக்கக்கூடாது. மிக்சி நல்லா மிக்சியாக இருந்ததுன்னா நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அதில் தேன் கலந்து கொடுங்க. அதையும் குடிக்கட்டும். காலையில் குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு 4 மணி நேரம் கழித்து தான் அந்த மருந்தை சாப்பிடணும். அதேமாதிரி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதை குடித்தாதான் அதில் அந்த மருந்து வந்து வேலை செய்யுங்க. நமக்கும் ஒன்றும் செய்யாது, குழந்தைகளுக்கும் ஒன்றும் செய்யாது. அப்படி செஞ்சீங்கன்னா அப்படி செஞ்சு கொடுங்க. மருந்து களியெல்லாம் கிண்டுது, களி கிண்டி போட்டிருக்கேன். ஓம களி கிண்டி போட்டிருக்கேன், பூண்டு களி கிண்டி போட்டிருக்கேன். இல்லை சுக்கு களியும் பூண்டு களியும் கிண்டி போட்டிருக்காங்க. ஓம களி மட்டும் கிண்டி போடலை. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஓம களி கிண்டி போடுங்கன்னு. அது கிண்டவே இல்லைங்க, டைமே கிடைக்கல. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். டெலிவரி அப்போ நம்ம எப்படி பார்க்கோமோ அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நல்லாயிருக்குங்க. எந்த நோய் நொடியும் வராது, ஆரோக்கியமாக இருக்கும். டெலிவரி அப்போ நம்ம எப்படி பார்க்கோமோ அதுதான் குழந்தைகளுக்கு வந்து நல்லா ஆரோக்கியங்க. எந்த நோய் நொடியும் வராது, காய்ச்சல் தலையடி கூட வராதுங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைகள் வந்து. அதனால் இந்த மாதிரி மருந்துகளை வச்சு சாப்பிட கொடுங்க. அந்த டயத்தில் நல்லா பாருங்கங்க தாய்மாரெலாம். மீனை ஆட் பண்ணிக்கலாம். சாலை மீனுங்க குழம்பு நல்லாயிருக்கும். டெலிவரியான டயத்தில் ஆப்ரேஷன் பண்ண குழந்தைகளுக்கு இந்த சாலை மீன் குழம்பு வச்சு கொடுத்தா வயிற்று புண்ணை சீக்கிரம் ஆற்றுங்க. நிறைய பேர் வந்து குழந்தை பெற்ற உடனே மீன் குழம்பு வச்சு கொடுக்க மாட்டேங்காங்க. மீன் சாப்பிடக்கூடாது, 11 நாளைக்கு சாப்பிடக்கூடாது, 21 நாளைக்கு சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு சாப்பிட மாட்டேங்காங்க. எங்கள் வீட்டிலலாம் குழந்தை பெற்ற அன்னைக்கே மீன் குழம்பு வச்சு சோறு கொடுத்துருவாங்க. ஏன்னா மீன் மட்டன் இதெல்லாம் சேர்த்தாதான் தாய்ப்பால் சுரக்கும். மட்டன்லாம் நாங்கள் நாள் பட்டு தான் எடுப்போம், செமிக்காது அப்படின்ட்டு. மீன் வந்து நாங்கள் உடனே எடுத்துருவோங்க. கருவாடு எடுக்க மாட்டோம், பச்சை மீன் எடுத்துருவோம். ஆப்ரேஷன் பண்ணால் பச்சை மீன் கொடுக்கலாங்க.
ஆப்ரேஷன் பண்ணால் பச்சை மீன் சாப்பிடலாம், கருவாடு தான் சாப்பிடக்கூடாது, அது புண்ணு உரல் எடுக்கும் அப்படின்ட்டு கருவாடு தரமாட்டாங்க எங்கள் அம்மாலாம். ஆனால் பச்சை மீன் நாங்கள் உடனே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சாப்பிடுங்க, ஒன்றுமே செய்யாதுங்க. நான் கேரண்டி கொடுக்கேன் உங்களுக்கு. நல்ல தாய்ப்பால் சுரக்கும் உங்களுக்கு. சுறா மீன் இருக்கு பாருங்க, அதை வாங்கி வச்சு கொடுங்க. நார்மல் டெலிவரினா நீங்கள் கருவாட்டு குழம்பு கூட வச்சு கொடுக்கலாம். நான் அந்த குழம்பு எப்பமாச்சும் வைப்பேன் அடிக்கடி, நல்லா பிடிக்கும். அப்படியே பேர்கள் டயத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியாச்சுன்னா சாப்பிடுவோம் அடிக்கடி. நம்ம கொதிக்கட்டும், நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிக்கணும். மாங்காய்லாம் போடக்கூடாதுங்க அந்த குழம்புக்கு வந்து. தக்காளியுமே போடக்கூடாது. நான் போட்டிருக்கேன் ஒன்று. எங்கள் அம்மா தக்காளிலாம் சேர்க்கவே மாட்டாங்க இந்த குழம்புக்கு வந்து. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாங்க. குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஒரு 4 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிடலாம். முட்டையை வந்து நாங்கள் தனியாக தான் உடச்சி ஊற்றி வைப்போங்க. இந்த மசாலாவில் வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி வைக்கலாம், அவிச்சியும் உரிச்சு போட்டு வைக்கலாம். மீன் சாப்பிடாதவங்க அந்த மாதிரி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு கொடுக்கறனால மீன் சாப்பிடாதுங்க. சால மீனில் வந்து முள் இருக்கும், அதனால அதுகளுக்கு சைட் டிஷ்ஷாக வேணுங்கிறதுக்காண்டி முட்டையை உடச்சி உழுக்க போட்டிருக்காங்க. முட்டையை கூட போட்டும் சாப்பிடலாம். நான் ஒரு நாள் அப்படி பண்ணல, இன்றைக்கி முட்டையை அவிச்சு உரிச்சு போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை அதில் இருந்தே நமக்கு அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி உப்பு எல்லாமே இறங்கணுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கட்டும், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கழித்து நம்ம இறக்கிடலாம். குழம்பு எப்படி சும்மா தக தகன்னு கொதிக்கி பாருங்க. மனம் சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு வந்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்பு. வைக்கிறதுக்கு அவ்வளோ வறுத்து பறக்கி வைக்கிறதுக்கு சோம்பேறி போட்டு வைக்க மாட்டேன். இன்றைக்கி ஒரு ஆசை சாப்பிடணுன்ட்டு. சரி, எல்லாருக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க வீட்லேயும் குழந்தைகள் இருக்கும், இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க, மருந்தெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கன்ட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்கட்டும், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு கொதிச்சிருச்சுங்க நல்லா. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 2-3 நிமிஷம் கொதிக்குங்க. மண் கடாயினோன்னா கொதிக்கும். கொஞ்ச நேரம் கழித்து சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே இலையில சுட சுட சோறு வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்படியே குழம்பு ஊற்றி மத்தி மீன் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இந்த குழம்பு வந்து நிறைய ஊற்றி சாப்பிடணும். சாப்பிட்டா தான் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லதும் கூடங்க. பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்க்கலாம். மருத்துவ குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ஓம குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அது சால மீனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மத்தி சால மீனுக்கு பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் மருத்துவ குழம்பு செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லதும் கூட. சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க சாப்பிட்டீங்கன்னா. மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்கலாம் சாப்பிடுங்க. டெலிவரி ஆனவங்க சாப்பிடுங்க. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை எடுக்கவே கூடாதுங்க. கடுகுலாம் சேர்த்துருக்கனால சாப்பிடக்கூடாது. முயற்சி பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.